இந்த அத்தி மரத்தை பற்றி நிறையா பேர் பேசியிருக்காங்க. முக்கியமாக மதத் தலைவர்கள், முக்கியமாக இயேசுநாதர் பேசியிருக்காரு. அத்தி மரத்தை பார்த்து கற்றுக்குங்க பல டைம் நமக்கு சொல்ல வர்றார். இந்த அத்தி மரத்தில் தான் அந்த யார் குள்ளன் சக்கேயு ஒரு டைம் இயேசுநாதர் தெருவில் வரும்போது அந்த குள்ளனாக இருந்தான். ஆகவே அவன் இந்த மரத்தில் ஏறி தான் இயேசுநாதரை பார்த்துருப்பான் போல். ஏன்னா குள்ளனை வந்து அவ்வளோ பெரிய மரத்தை ஏறி இருக்க முடியாது. அதுவும் இயேசுநாதரை பார்க்கணுன்னா பெரிய அத்தி மரத்தில் ஏறி இயேசுநாதரை மறுபடியும் பார்க்க முடியாது, சின்னவராக தான் தெரிவார். ஆனால் இந்த அத்தி மரத்தில் ஏறினோம்னா மற்ற மனிதர்களை விட அது உயரமாக இருக்கிறது. ஆகவே அந்த காரணத்துக்காக அவன் இந்த அத்தி மரத்தில் ஏறி அவன் இயேசுவை பார்த்ததாக நமக்கு அந்த விவிலியம் கூறுகிறது. ஆகவே இந்த அத்திமரங்கள் பல மகான்கள் உதாரணமாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த அத்திமரம் பலருக்கு பல நன்மைகளை செய்து வருகிறது என்கின்ற ஒரு காரணத்திற்காக மனிதர்களுக்கும் நன்மை செய்கிறது. இதில் மருத்துவ குணங்கள் ஏராளமாக இருப்பதை நான் யூடியூபில் படித்து பார்த்திருக்கிறேன். நீங்களும் இந்த அத்திப்பழங்களின் மருத்துவ குணங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோ உங்களுக்கு வாய்ப்பாக இருக்கும். நன்றி.